கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எது சரியான வாழ்க்கை? Which is the ideal or meaningful life? இந்த தலைப்பில் நான் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். செய்தியை நான் சொல்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிற ஒரு காரியம், நீங்கள் செய்தியை கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கும் அதை அனுப்பி அவர்களும் செய்தியை கேட்க உதவி செய்யும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். எது சரியான வாழ்க்கை? Which is the ideal or the meaningful life? இந்த தலைப்பிலே நான் மூன்று சின்ன தலைப்புகளை சொல்லி அந்த தலைப்புகளின் அடிப்படையிலே இந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் தலைப்பு பரிதாபமான வாழ்க்கை, the miserable or pitiable life. ரெண்டாவது தலைப்பு பயனற்ற வாழ்க்கை, the purposeless or useless life. மூன்றாவது தலைப்பு பயனுள்ள வாழ்க்கை, the useful or the valuable life. இந்த மூன்று தலைப்புகள். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் பரிதாபமான வாழ்க்கை. அன்பான சகோதர சகோதரிகளே, நம் எல்லாருக்கும் ஆண்டவர் இந்த உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட உலக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழும்போது கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு இந்த வாழ்க்கையை கொடுத்தார் என்பதை நினைத்து பார்த்து அந்த வாழ்க்கையை கொடுத்த அந்த ஆண்டவருக்கு பிரியமாக நாம் வாழ வேண்டும். அதே நேரத்தில் ஆண்டவர் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும்போது நாம் மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற சுற்றி இருக்கிற மற்றவர்களையும் நம்மை போல வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணமும் நமக்கு இருப்பது நல்லது. அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலக வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கிடைத்திருக்கிறது.
இந்த உலக வாழ்க்கையை நீங்களும் நானும் பெற்றிருந்தாலும் இந்த வாழ்க்கையை ஒரு முறைதான் நாம் வாழ முடியும். நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை ஒன் வே டிராஃபிக் என்று சொல்வோமே, ஒற்றையடி பாதை. ஒரு முறை போகலாம், மறுமுறை அந்த பாதையிலே நாம் திரும்பி வர முடியாது. போனது போனது தான். இப்படிப்பட்ட நிலையில வாழ்க்கையை பெற்றிருக்கிற நாம் பரிதாபமாக வாழ்ந்துவிடக்கூடாது. அந்த பரிதாபமாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கவில்லை. எனவே இந்த வாழ்க்கையை நீங்களும் நானும் மிக கவனமாக, நான் சொன்ன வண்ணமாக ஒரு முறை வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை மிக கவனமாக நீங்களும் நானும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். நாம் வேத புத்தகத்தை படிக்கின்றோம். வேத புத்தகத்தை படிக்கும்போது எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை அங்கே நாம் படிக்கின்றோம். இன்றைக்கு நான் நேரத்தை கருதி இந்த மூன்று தலைப்புகளிலேயும் ஒருவரை ஒருவரை மட்டும் நான் சொல்லி செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் முதல் தலைப்பாக சொன்னேன், பரிதாபமான வாழ்க்கை, the miserable or the pitiable life. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் ஆண்டவர் வாழ்க்கையை கொடுத்தார். அதே போன்று காயினுக்கும் வாழ்க்கையை கொடுத்தார். இந்த உலக வாழ்க்கை காயினுக்கு இன்னும் சிறப்பான ஒரு சிறப்பையும் கொடுத்தார். காயின் தான் இந்த உலகத்திலே பிறந்த முதல் மனிதன். அப்படிப்பட்ட சிறப்பை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்து இந்த உலக வாழ்க்கையும் கொடுத்தார். ஆனால் நாம் எல்லாருக்கும் தெரியும், கூட பிறந்த சொந்த சகோதரன், அந்த சகோதரன் காயினுக்கு விரோதமாக பேசவில்லை, காயினுக்கு விரோதமாக எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. காயினுக்கு விரோதமாக காயின் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு ஆபேல் எதையுமே செய்யவில்லை. ரெண்டு பேரும் காணிக்கை கொடுத்தார்கள். ஆனால் காணிக்கையை கர்த்தர் பார்த்து ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் அவர் ஏற்றுக்கொண்டார், அங்கீகரித்தார். காயினையும் காயினுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி நாம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே படிக்கிறோம். இதுதான் நடந்த ஒரு காரியம். இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தன்னையும் தன்னுடைய காணிக்கையும் கடவுள் அங்கீகரிக்காமல் தனக்கு பின் பிறந்த தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் அங்கீகரித்து விட்டாரே என்ற பொறாமை, கோபம், வெறுப்பு, என்ன செய்தார்? தன்னுடைய சொந்த சகோதரனாகிய ஆபேலை வயல்வெளிக்கு அழைத்து போவதை போன்று அழைத்து போய் யாரும் இங்கே இல்லை என்ற அந்த எண்ணத்தோடு தன்னுடைய சொந்த சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்தார். காயின் செய்த கொலை அதுதான் உலகத்தில் நடந்த முதல் கொலை. அருமையான சகோதரி சகோதரியே, நான் சொன்னேன் பரிதாபமான ஒரு வாழ்க்கை. காயின் வாழ்ந்த வாழ்க்கை அது வாழ்க்கை என்றே சொல்ல முடியாது. நேசிக்க வேண்டிய ஒரு சகோதரனை, பாசம் காட்ட வேண்டிய ஒரு சகோதரனை, அன்பு செலுத்த வேண்டிய ஒரு சகோதரனை காயின் கொன்று போட்டார். காயின் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பரிதாபமான வாழ்க்கை. இரண்டாவதாக நான் சொன்னேன் பயனற்ற வாழ்க்கை, the purposeless or the useless life. இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் இன்றைக்கு வாழ்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத பயனற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. நம்முடைய வேத புத்தகத்தை படிக்கும்போது நான் மறுபடியும் சொல்கின்றேன், எத்தனையோ பேர் வாழ்ந்தார்கள், எல்லாம் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை படிக்கும்போது மெத்தூசலா என்பவரை பற்றி நாம் படிக்கின்றோம். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தது 969 ஆண்டுகள். மெத்தூசலா தான் இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்களை எல்லாரை காட்டிலும் அதிக ஆண்டு வாழ்ந்தவர். 969 ஆண்டுகள். இன்னும் சில ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் 1000 ஆண்டுகளை அவர் தொட்டிருக்க முடியும். ஆண்டவர் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தார். ஆனால் அந்த வாழ்க்கை இவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்தாரே, அவர் என்ன செய்தார்? நாம் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், அங்கே மெத்தூசலா வாழ்ந்த காலம் 969 ஆண்டுகள். அவர் மரித்தார். வேறு எந்த செயலையும் செய்ததாக நாம் படிப்பதே இல்லை. வாழ்ந்தார், மரித்தார், ரெண்டு தான் அவரை பற்றி நமக்கு தெரிகிறது. யோசித்து பார்ப்போம். 969 ஆண்டுகள் நீண்ட காலம் வாழ்ந்த ஒருவர், அவர் நினைத்திருந்தால், விரும்பியிருந்தால் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் அவர் செய்யவில்லை.
அருமையான சகோதர சகோதரியே, நான் தலைப்பாக சொன்னேன், பயனற்ற ஒரு வாழ்க்கை. மெத்தூசலா வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கை என்பது ஏதோ உண்பது, உடுத்துவது, உறங்குவது, திருமணம் செய்வது, குழந்தைகளை பெறுவது, பேரப்பிள்ளைகளை பெற்று அவர்களுக்கு பாசம் காட்டி அவர்களோடு கொஞ்சுவது, முத்தமிடுவது, இதுதான் வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு முறை வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நாம் சாதனைகளை செய்துவிட்டு போக வேண்டும். நாம் இருக்கும் போதும் மக்கள் நம்மை பாராட்டும்படியாக, நாம் இறந்த பின்னும் மக்கள் நம்மை நினைத்து பாராட்டும்படியான அப்படிப்பட்ட நல்ல செயல்களை இந்த ஒரு முறை வாழ்கின்ற வாழ்க்கையிலே நாம் செய்து காட்டிவிட்டு இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டாம். சில பேர் பாதை தெரிந்து அதிலே நடப்பார்கள். அது சாதாரண மனிதர்கள் செய்வது. ஆனால் சாதனையாளர்கள் என்ன செய்கிறார்கள்? எல்லோரும் நடக்கிறதை போன்று சாலையிலே நடந்தாலும் அவர்கள் இந்த உலகத்திலே சாதனைகளை செய்துவிட்டு போகிறார்கள். அருமையான சகோதர சகோதரியே, மெத்தூசலா வாழ்ந்தார், நீண்ட காலம் வாழ்ந்தார். ஆனால் வாழ்ந்தும் ஒரு பயனற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். நான் மூன்றாவதாக சொன்னேன், பயனுள்ள ஒரு வாழ்க்கை, the useful or valuable life. நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது பலருடைய வாழ்க்கை பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக அது இருந்தது என்பதை நாம் அறியலாம். நீங்கள் வேத புத்தகத்தை படிக்கும்போது நான் இப்போது சொல்லியிருக்கிற பரிதாபமாக வாழ்ந்தவர்கள், பயனற்ற வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், ஆனால் அதே நேரத்தில் பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இருப்பதை வேத புத்தகத்திலே நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பயனுள்ள வாழ்க்கை, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏராளமான பேர்களை நான் சொல்ல முடியும். ஆனால் நான் நேரத்தை கருதி ஒரே ஒருவரை மட்டும் சொல்கின்றேன். ஆதியாகமம் புத்தகத்தில் 41ஆம் அதிகாரத்தை நாம் படிப்போம் என்றால், அங்கே யோசேப்பு எகிப்திலே இருக்கிறார். பார்வோனுடைய அரண்மனையிலே பார்வோனுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறார்.
அவர் என்ன செய்கிறார்? பார்வோன் கண்ட அந்த கனவு 7 ஆண்டுகள் செழுமையாக இருக்கும், செழுமையாக வளரும். ஆனால் 7 ஆண்டுகள் வறுமையாக இருக்கும், பஞ்சம் வரும் என்று சொல்லி அந்த கனவுக்கு அர்த்தம் சொன்னது மட்டுமல்ல, அந்த கனவுக்கு அர்த்தத்தை கேட்ட அந்த பார்வோன் இந்த பஞ்ச காலத்தில் மக்களை காக்க வேண்டிய பொறுப்பை செய்யக்கூடிய அந்த பெரிய பொறுப்பை எகிப்தின் அரசன் பார்வோன் யோசேப்புக்கு கொடுத்தார். இந்த 41ஆம் அதிகாரத்தை நாம் பார்ப்போம் என்றால், யோசேப்பு பஞ்சகாலத்துக்கு வேண்டிய தானியங்களை எல்லாம் சேர்த்து வைக்கிறார். எகிப்து தான் தானிய கிடங்காக அது மாறுகிறது. இன்றைக்கு அரசாங்கம் தானிய கிடங்குகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் செய்வதற்கு முன்னதாக முதல் தானிய கிடங்கை செய்தவர் யோசேப்பு பஞ்ச காலத்திலே. அந்த பஞ்ச காலம் 7 ஆண்டுகள். அந்த காலத்தை சரியாக மக்கள் உண்டு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி தானியங்களை எல்லாம் சேமித்து வைக்கிறார். யோசேப்பினிடத்தில் நாம் ஏராளமான நன்மையான காரியங்களை, நல்ல குணங்களை எல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நான் சொல்லுகின்ற ஒரு நல்ல குணம் என்ன? யோசேப்பினிடத்தில் இருந்த ஒரு நல்ல குணம், தானும் வாழ வேண்டும், அடுத்தவரையும் வாழ வைக்க வேண்டும். கனவுக்கு அர்த்தம் சொன்னார். பார்வோன் அந்த பொறுப்பை செய்யும்படியாக யோசேப்புக்கு கொடுத்தார். யோசேப்பு தட்டி கழித்திருக்கலாம். அன்றைக்கு கர்த்தராகிய கடவுள் மோசேயை எகிப்திற்கு போ என்று சொன்ன போது மோசே பல காரணங்களை சொல்லி போக முடியாததற்கு அவர் வழி தேடினார். அதே போன்று யோசேப்பும் நினைத்திருந்தால் பார்வோனிடத்திலே என்னால் முடியாது என்று சொல்லி தட்டி கழித்திருக்கலாம். ஆனால் யோசேப்பு அப்படி செய்யவில்லை. இன்றைக்கு யோசேப்பை பற்றி நான் சொல்லுகிறேன், நினைக்கிறேன் என்று சொன்னால், யோசேப்பு செய்த அந்த உயர்ந்த செயல், தானும் வாழ வேண்டும், அடுத்தவரும் வாழ வேண்டும், அடுத்தவரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நினைப்பு. 7 ஆண்டுகள் பஞ்சகாலம், யோசித்து பாருங்கள். 7 ஆண்டுகள் எகிப்தின் மக்கள் மட்டுமல்ல, நாடுகளிலே பஞ்சம் ஏற்பட்ட போது சுற்றி இருந்த நாடுகளிலிருந்தெல்லாம் எகிப்திற்கு தானியம் இருக்கிறது, கிடைக்கிறது, கொடுக்கிறார்கள் என்று சொல்லி வந்து கேள்விப்பட்டு வாங்கினார்கள். வாங்கி அதை உண்டு இந்த உலகத்திலே தொடர்ந்து வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். 42ஆம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது யோசேப்பினுடைய தகப்பனாகிய யாக்கோபு, யோசேப்போடு கூட பிறந்த சகோதரர்கள் பஞ்சம் ஏற்பட்ட போது உணவுக்கு வழி இல்லை என்ற நிலை வந்தபோது அவர்கள் எகிப்தை நோக்கி வந்து யோசேப்பினிடத்தில் தானியம் வாங்க வந்தார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரியே, இது யோசேப்பு வாழ்ந்த வாழ்க்கை தான் பயனுள்ள ஒரு வாழ்க்கை. அது ஒரு அர்த்தமுள்ள மீனிங்ஃபுல் லைஃப். நீங்களும் நானும் கூட இந்த உலகத்தில் வாழ்கிறோம். நான் மூன்று விதமான வாழ்க்கையை சொன்னேன். பரிதாபமான ஒரு வாழ்க்கை, பயனற்ற ஒரு வாழ்க்கை, பயனுள்ள ஒரு வாழ்க்கை. இந்த செய்தியை கேட்ட பின்னதாக நாம் நம்மை யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் வாழக்கூடிய வசதி வாய்ப்புகளோடும் கொடுத்திருக்கிறார். அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிலையிலும் நம்மை ஆண்டவர் வசதியாக உயர்த்தி வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலே வாழ்கிற நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்கிறோம்? காயினை போல, யூதாஸ் காரியத் போல வாழ்ந்தும் பயனில்லாத ஒரு பரிதாபமான வாழ்க்கை. யூதாஸ் தானும் வாழவில்லை, ஆண்டவரையும் வாழவிடவில்லை. இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்மில் யாராவது வாழ்ந்தால் இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக பேசுகிறார். எனவே நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம். அதே போன்று பயனற்ற ஒரு வாழ்க்கை, மெத்துசலா, வாழ்ந்தும் பிரயோஜனமில்லை. அதே போன்று நாபோத் என்ற ஒருவரை பற்றி நாம் படிக்கின்றோம் சாமுவேல் புத்தகத்தில். தாவீது அவருடைய ஆட்களை அனுப்பி சாப்பிடுவதற்கு உணவை கேட்டார். வேறு எதையும் கேட்கவில்லை. உணவை கூட கொடுப்பதற்கு, அதுவும் சமைத்து கொண்டிருக்கிற நேரத்தில், அதுவும் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புள்ள ஒரு மனிதனாக இருந்த நாபோத் உணவை கொடுக்க முடியாது என்று சொன்னார். நாபோத் வாழ்ந்தும் பிரயோஜனமில்லை. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா 16ஆம் அதிகாரத்தில் ஒரு செல்வந்தன் மிக வசதி வாய்ப்போடு வாழ்ந்தான். அந்த செல்வந்தனுடைய வீட்டு வாசலிலே லாசரு என்ற ஒரு ஏழை பருக்கள் நிறைந்தவனாக பசியோடு படுத்திருக்கிறான்.
நாய்கள் கூட வந்து லாசருடைய அந்த உடலை நக்கினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் நாய்களுக்கு இருந்த அந்த ஒரு கரிசனை கூட அந்த செல்வந்தனுக்கு இல்லை. செல்வந்தன் சாப்பிட்டு கீழே விடுகின்ற மேசையிலிருந்து கீழே விடுகிற அந்த உணவை வைத்து தான் உண்டு சாப்பிடலாம் என்று நினைத்தான். அதையும் அவன் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் மரித்தார்கள். மரித்த போது நடந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அருமையான சகோதரி சகோதரி, இந்த வாழ்க்கை பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டாம். யோசேப்பை போல நாமும் வாழ வேண்டாம். அடுத்தவரையும் நாம் வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து உலக மக்களை அடுத்தவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தாரே, அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். எனவே நீங்களும் நானா ஒரு பயனுள்ள வாழ்க்கையை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.